எண் கணித வித்தகர். இப்போ நீங்கள் ஒரு பேரை சொன்னீங்கன்னாவே போதும், உங்கள் குடும்பத்தில் யார் யார் எப்படி இருக்காங்க, எந்த ராசியில் இருக்காங்க, எந்த நட்சத்திரத்தில் இருக்காங்க, எந்த பேரில் இருக்காங்க சொல்லக்கூடிய ஒரு மாமனிதர். மதுரை மண்ணின் பிஎஸ்மை மதத்துக்கு கடுமையாக உழைச்சி சங்கத்தை வளர்த்தி கொடுத்தவர். அதே மாதிரி நம்ம சங்கத்துக்கு உறுதுணையாக இருந்து பல ஆலோசனைகளை வழங்கக்கூடியவர். இன்னும் இவரை பற்றி சொல்லணும்னா எப்படிங்க, இப்போ ஒரு ஒரு ஃபோன் பண்ணி நீங்கள் பேசுங்க, சார் நான் என்னுடைய பேர் இதுன்னு நீங்கள் சொல்லுங்கள், டீட்டெயிலாக அவர் எவ்வளோ விஷயங்களை சொல்லுவார். பக்கத்து வீட்டில் யார் இருக்காங்க, உங்கள் நண்பர்கள் யார் இருக்காங்க, யார் உங்களுக்கு உதவி செய்வாங்க, யார் உங்களுக்கு துரோகம் பண்ணுவாங்க, யாரு கூட நீங்கள் பார்ட்னராக சேர்ந்தா முன்னேற முடியும், யாரு கூட சேர்ந்தா நீங்கள் லாக் ஆவீங்க அப்படிங்கிறது. இப்போ சமீப காலத்தில் ஒரு நான்கு மாதத்துக்கு முன்னால் ஐயா அவர்கள் வந்தாங்க, மீண்டும் மோடி பிரதமர் ஆவாரா அப்படின்னு சொன்னாங்க. நம்ம கேஜி குமரன் ஐயா அவர்கள் வந்து சரியான முறையில் சொன்னாங்க. நம்ம ஜோதிட தளபதி youtube சேனலில் பாருங்க, இப்படி தான் வரும், இப்படி தான் நடக்கும் அப்படின்னு சொன்னார். இன்னும் சொல்ல போனால் நான் வந்து முப்பது நாள் கருத்தரங்கம் பண்ணணும், ஒவ்வொருத்தரை கூப்பிட்டு ஒவ்வொரு நாள் பண்ணணும். அவ்வளோ விஷயங்கள், அதாவது முன்னாள் முதலமைச்சர் கலைஞருடைய வரலாறு, அவர் முத முத குளித்தலையில் நின்று நின்னது, புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் எப்படி அரசியலுக்கு வந்தார், ஜெயலலிதா அம்மா எப்படி வந்தாங்க, நரேந்திர மோடி இருபத்தஞ்சு வருஷமா அரசியலில் எப்படிலாம் சாய்ச்சிட்டு இருக்காரு, என்ன திசா புத்தி, எப்படி தான் மனுஷன் இவ்வளோ விஷயங்களை மூளைகளை வச்சிருக்காரு தெரியல. நம்ம படிப்போம், ஒரு சில விஷயங்கள் தான் வச்சிருப்போம், சில விஷயங்கள் மறந்துடும், புதுசாக ஒரு விஷயம் வரும். ஆனால் இவர் எல்லா அரசியல் தலைவர்களுடைய ஜாதகத்தையும் எல்லா ஜோதிடர்களுடைய ஜாதகத்தையும், ஒரு உதாரணத்துக்கு என்னையே வந்து நீங்கள் boopathirajan இந்த மாதிரி இப்படி ஒரு நிகழ்ச்சி பண்ணுறீங்க, நீங்கள் வந்து நெல்லை வசந்த ஐயாவை போய் பாருங்க அப்படின்னு நெல்லை வசந்த ஐயாவுக்கு எனக்கு அறிமுகப்படுத்தி விட்டவர் தான் நம்ம கேஜி குமரன் ஐயா அவர்கள். அவர்களுடைய சிறப்பான கருத்துக்களை நீங்கள் தொடர்ச்சியாக பாருங்க. ஐயா வாங்க.
குரு ஜோதிட ஆராய்ச்சியாளர் சங்கத்தின் தலைவர் நிறுவனர் ஐயா விஜய boopathirajan அவர்களுக்கும் அவருடைய நிர்வாகத்தின் நிர்வாகிகளுக்கும் என் முதற்கண் வணக்கத்தை கூறிக்கொண்டு, இன்றைய குரு பூர்ணிமா நாளில் என்னுடைய குருநாதர் நெல்லை கே வசந்தன் ஐயா அவர்களை நினை நினைவில் கொண்டு அவரை பற்றி பேசும்போது, அவரை நான் என்னுடைய குருன்னு அவர் இருக்கும்போது அருகில் உள்ள நண்பர்கள் சொல்லும்போது அவர் ஒரே வார்த்தை சொல்லுவார், இல்லை குமரன் நண்பர்களாக இருப்பான், எதுக்கு போய் குருலாம் சொல்லிக்கிட்டு அப்படின்னு சொல்லக்கூடிய அளவுக்கு பெருந்தன்மை வாய்ந்த என்னுடைய குருநாதர் என் கே நெல்லை கே வசந்தன் ஐயா அவர்களை நினைவில் கொண்டு இன்று சிறப்பாக நடத்தி கொண்டு நடத்தி கொடுத்து கொண்டிருக்கிற ஐயா விஜய பூபதிராஜன் அவர்களுக்கும் நன்றி கலந்த வணக்கத்தையும் சொல்லிக்கொண்டு, இன்றைய தினத்தில் இந்த விழாவில் கலந்து கொண்டு சிறப்பித்துக் கொண்டிருக்கும் எங்களது இனிய நண்பர் ஐயா கோவில்பட்டி சிங்கம் தங்கம் பல ஜோதிட மாணவர்களை உருவாக்கி ஜோதிடத்தில் புரட்சி செய்து கொண்டிருக்கும் என்னுடைய இனிய நண்பர் தங்கபாண்டி அவர்களுக்கும், மற்றும் எனது இனிய நண்பர் கே பி வித்தகர் இப்போ ஆருடம் மற்றும் சில நம்பர்களை எழுதி கொடுத்து உங்களை நல்வழிப்படுத்திக் கொண்டிருக்கும் எனது இனிய நண்பர் மீனாட்சி சுந்தரம் அவர்களுக்கும், கேபி அஸ்ட்ராலஜியில் இவரும் ஒரு வித்தகர் எனது இனிய நண்பர் ஐயா மதுரையில் இருக்கக்கூடிய எனக்கு சீனியர் மதுரையின் பி எஸ் ஐயர் மையத்தின் முதுகலை ஆய்வாளர் என்று சொல்லலாம். அவருடைய நெருங்கிய நேரடி சீடர் பி எஸ் ஐயரின் நேரடி சீடர் மிக சிறந்த ஜோதிட ஆய்வ ஆய்வாளருமான திரு மதுரை கே அபிராமி சேகர் அவர்களுக்கும், மற்றும் எனது இனிய நண்பர் பவளக்கண்ணன் ஐயா திதி சூன்யத்தை பற்றி மிக அருமையாக ஆய்வு நடத்தி சிறப்பாக சொல்லிக்கூடிய திரு பவளக்கண்ணன் ஐயா அவர்களுக்கும், நியூமராலஜியில் நியூமராலஜி மட்டுமில்லை உங்களை கவுன்சிலிங் செய்து உங்களை குடும்பத்தை சிறப்பாக நடத்தி கொண்டிருக்கக்கூடிய சிறப்பாக வாழ்க்கையை வழிமுறை செய்து கொடுக்கக்கூடிய இணைய நண்பர் திரு கே சிவகுமார்களுக்கும், கவுன்சிலர் நியூமராலஜிஸ்ட் கே ஜே சிவகுமார் அவர்களுக்கும், திருச்சியை சேர்ந்த எனது இனிய நண்பர் கே ஜேன ஜானகிராம் அவர்களுக்கும், பிரசனத்தில் வித்தகர் இப்போ அவரை தேடி பல மாணவர்கள் ஓடிக்கொண்டிருக்கிறார்கள், பல மாணவர்கள் உருவாக்கி கொண்டிருக்கிறார்கள். அவர்களுக்கும் என் இனிய மறுக்க வணக்கத்தையும் மேற்றும் மேலும் என் எதிரே அமர்ந்தக்கூடிய ஆன்றோர் சான்றோர்களுக்கும் சிறப்பாக வீடியோ என்னை தவிர மற்ற எல்லாருக்கும் சிறப்பாக இருக்கக்கூடிய வீடியோ நபர்களுக்கும் என் முதற்கண் வணக்கத்தை தெரிவிக்கொண்டு சிற சிறிய உரையை கூறி முடிக்க விரும்புகிறேன்.
சார் அறிமுகப்படுத்தும் போது சொன்னார், பெயரை சொன்னால் போதும் அப்படின்ட்டு. பல இடங்களில் சொல்லிட்டு வந்துட்டேன். இங்கேயும் சில அதை அதை பற்றி ஒரு சில கருத்துக்கள் மட்டும் சொல்லி சொல்லிக்கொண்டு, அதுக்கு முன் வியாழ நோக்கம் அப்படின்னாக்கா என்ன என்று ரொம்ப பேருக்கு தெரியும். அதை மே அதை அதில் சில விஷயங்கள் மேலும் மெருகூட்டி சொல்ல விரும்புகிறேன், வேற ஒன்றும் இல்லை. நான் புதிதாக வியாழ நோக்கத்தை கண்டுபிடிக்கவில்லை, சூரியன் சந்திரனை நானே கண்டுபிடிக்கவில்லை. அது அங்கே இருக்கு, நம்ம எடுத்து அங்கங்கே நூல் கோர்த்துக்கிட்டு இருக்கோம், அவ்வளோதான். அந்த வகையில் வியாழ நோக்கம் என்று அப்படின்னாக்கா, பொதுவாக வியாழ நோக்கம் என்ற வார்த்தை எங்கே அதிகமாக பயன்படுத்துகிறோம் என்றால், திருமண விஷயத்தில் வியாழ நோக்கம் என்றால் என்ன அப்படின்னு பயன்படுத்துகிறோம். அப்படி பார்க்கும்போது ஒரு மணமகனுக்கோ ஒரு பையனுக்கோ பெண்ணுக்கோ வரன் தேடும்போது பெரியவங்க சொல்லுவாங்க, என்னப்பா வியாழ நோக்கம் வந்துருச்சா அப்படின்னு கேட்பாங்க. அதோடைய அர்த்தம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, அந்த பெண்ணின் ஜாதகத்தில் உள்ள சந்திரனை கோச்சாரத்தில் உள்ள குரு பார்க்கிறதா அப்படிங்கிறத சூசகமா வியாழ நோக்கம் வந்துச்சான்னு கேட்பாங்க. அல்லது அந்த மணமகனின் ஜாதகத்தில் உள்ள சந்திரனை கோச்சார குரு பார்க்கிறதா அப்படிங்கிறது சூசகமாக தான் வியாழ நோக்கம் வந்துருச்சான்னு கேட்பாங்க. குரு என்றால் வியாழன். இன்னொன்று, இதில் மறைமுகமான இன்னொரு அர்த்தம் என்றால், இந்த பெண்ணை பெற்ற தாயோ தந்தையோ பையனை பெற்ற தாயோ தந்தையோ ஒரு இடத்துல நின்று இந்த விஷயத்தை சொல்லும் போது அன்றைக்கு உள்ள அன்றைக்கு அந்த குரு அந்த பெண்ணின் ஜாதகத்தில் உள்ள குரு அன்றைய கோச்சார சந்திரனை பார்க்கிறான் என்று பார்க்க வேண்டும். அந்த வார்த்தையை சொல்கின்ற நாள் அந்த பெண்ணின் ஜாதகத்தில் உள்ள குரு கோச்சாரத்தில் உள்ள சந்திரனை பார்க்கிறார் என்று பார்க்க வேண்டும். அதேபோல் அந்த பையனின் ஜாதகத்தில் உள்ள குரு கோச்சார சந்திரனை பார்க்கிறார் என்று பார்க்க வேண்டும். அப்படி பார்க்கும்போது அந்த செயல் மிக எளிதாக எளிதாக முடிய போகிறது என்பது அர்த்தம். இதற்கு பெயர் தான் வியாழ நோக்கம் என்று கூறுவார்கள் என்று நான் நினைக்கிறேன். நீங்கள் யதார்த்தமாக ஒரு விஷயத்தை ஆரம்பிக்கும் போது உங்களுக்கு சூசகமாக இன்னும் விஷயம் சொல்றேன் அப்படின்னாக்கா, ஒரு இடத்து இன்னைக்கு இத்தனை பேர் இருக்கும், கிட்டத்தட்ட எத்தனை பேர் இருக்குமோ ஒரு ஐம்பது பேர் இருக்கும் அப்படின்னாக்கா, இன்னைக்கு இருக்க ஐம்பது பேருக்குமே ஐம்பது பேருக்குமே ஓகே எத்தனை பேர் இருக்குமோ அத்தனை பேருக்குமே ஒரு ஒற்றுமை இருக்கணும். இல்லைன்னா இந்த இடத்துல கூட முடியாது.
உங்களுடைய ஜாதகத்தை ஒரு விஷயம் சொல் சொல்கிறேன், ஆராய்ச்சி ஆய்ந்து பாருங்கள். ஒரு விஷயம்தான், ஒரு இடத்துல ஒரு விஷயம் கிடைக்க போகுது. இப்போ இங்கே மட்டும் இல்லை, எந்த எல்லா இடத்துலையும் ஒரு சுபமான விஷயத்தை பேச போகிறோம். ஒரு மீட்டிங், எது சம்பந்தமான மீட்டிங் இருந்தாலும் சரி, ஒரு கூட்டம் கூடுகிறதுனா அத்தனை அத்தனை பேருக்குமே அந்த மாதிரி கிரக அமைப்பு இருந்தால் தான் கூட முடியும், பேச முடியும். அப்போ இங்கே இருக்கக்கூடிய அத்தனை பேருக்குமே ஜாதகத்தில் ஒரு ஒற்றுமை இருக்கணும், இல்லாமல் இங்கே கூட முடியாது. அப்படின்னா உங்களுடைய ஜாதகத்தில் குரு இருக்கின்ற இடம் ரிஷபம், கடகம், கன்னி, ரிஷபம், கடகம், கன்னி, மகரம், இந்த இடத்துல குரு இருக்கணும் ஒன்று. இல்லைன்னா உங்களுடைய ஜாதகத்துல சந்திரன் இருக்கின்ற இடம் ரிஷபம், கன்னி, விருச்சிகம், மகரம், இந்த இடத்துல இருக்கணும். இதுவும் இல்லை அப்படின்னா உங்களுடைய ஜாதகத்துல இருக்கின்ற நட்சத்திரம், சந்திரன் என்ற நட்சத்திரம் வந்து பார்த்தீங்கன்னா கார்த்திகை, கிருத்திகை, உத்திரம், உத்திராடம், இந்த நட்சத்திரத்தில் உள்ளவங்க இங்க இருக்கணும். அப்படியும் இல்லை அப்படின்னா நிச்சயமாக இதை தாண்டி வேற ஒரு விஷயம் இருக்க வாய்ப்பில்லை. இருந்தாலும் இன்னொன்று என்னன்னாக்கா, உங்களுடைய சந்திரன், பிறந்த சந்திரன் இன்றைய சூரியனுடைய சூரியன் இருக்க இடங்க, அதாவது கடகத்திற்கு ஒன்று அஞ்சு ஒன்பது, கடகம், விருச்சிகம், மீனம், இந்த இடத்துல உங்களுடைய சந்திரன் இருக்கணும். அப்படிப்பட்ட ஆளுங்க தான் இங்கே இருக்க முடியும். இதை மாறி வேற யாருக்கும் இருக்க வாய்ப்பில்லைன்றது என்னுடைய கருத்து. செக் பண்ணி பாருங்க. இது மாதிரி தான் இது மாதிரி தான் நீங்கள் வியாழ நோக்கு நோக்கம் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். ஒரு பெண் ஜாதகம் வருகிறது என்றால் ஆண் ஜாதகம் வருதுனாக்கா நீங்கள் பத்து பொருத்தம் பார்ப்பது உங்களுடைய திறமை, அதில் உள்ள கிரக கட்ட பொருத்தங்கள் பார்ப்பது உங்களுடைய திறமை, எல்லாம் பார்த்துட்டு அந்த பெண்ணின் ஜாதகத்தில் உள்ள சந்திரனை ஆணின் ஜாதகத்தில் உள்ள ச குரு பார்க்கிறதா என்று பார்க்க வேண்டும். மிக முக்கியம். அது அப்படி இருந்தால் தான் சரி. அப்படி இல்லை அப்படின்னாக்கா அதுக்கு நான் வேற காரணம் சொல்கிறேன். அப்படி இல்லை அப்படின்னாக்கா அப்படி இருக்கணும். அப்படி இருக்கும்படி அமைத்தால்தான் அந்த குடும்பம் வாழையடி வாழையாக வம்சம் செழித்து வழங்கு விளங்கும் என்பது விதி. இல்லை என்றால் இந்த பெண்ணின் ஜாதகத்தில் உள்ள குரு ஆணின் ஜாதகத்தில் உள்ள சந்திரனை பார்க்க வேண்டும். இந்த ரெண்டுல ரெண்டுலையுமே ஒரே மாதிரி இண்டிகேட் பண்ணா சிறப்பு. இந்த ரெண்டுல இல்லைன்னா யாருக்காவது ஒரு ஆளுக்கு ஒரு ஜாதகத்தில் உள்ள குரு இன்னொரு ஜாதகத்தில் உள்ள சந்திரனை பார்க்க வேண்டும். இந்த மாதிரி அமைப்பை ஏற்படுத்தி கொடுத்தால் அந்த ஜோத ஜாதகத்தில் எத்தனை எத்தனை விதமான தோஷங்கள் இருந்தாலும் விலகிடும். இது உண்மை. ஆனால் மிக கடுமையான தோஷம் வந்தாலும் அதை கட்டுப்படுத்த முடியாத அளவுக்கு இருக்கக்கூடிய விஷயம் இருக்கு. அதே வேல் நோக்கம் இருந்தாலுமே சில ஜாதகங்களை வந்து கட்டுப்படுத்த முடியாது. அப்படிப்பட்ட சில தோஷங்கள் இருக்கு, அது வேற, அதுக்குள்ள நம்ம போல. பொதுவாக வியாழ நோக்கம் என்றால் என்ன அப்படின்னா இதுதான்.
உதாரணத்துக்கு நம்ம எங்கே இருக்கிறோமோ அந்த இடத்துல நீங்கள் இன்றைக்கி சந்திக்கிற ஒரு ஆள் சந்திக்க போகிறீங்க, இங்கே வந்துட்டீங்க, ஒன்னாரோட சந்திக்க போகிறீங்க, விஷயம் பேச போகிறீங்கன்னா உங்களுடைய குரு அவருடைய ஜாதகத்தில் இருக்க சந்திரனை பார்க்கணும். இல்லைன்னா உங்களுடைய குரு இன்னைக்குள்ள கோச்சார சந்திரனை பார்க்கணும். இல்லைன்னா உங்களுடைய சந்திரனை கோச்சார குரு பார்க்கணும். அப்படி இருக்குன்னா அந்த காரியம் சக்ஸஸ் ஆகும். எந்த ஒரு வேலையையும் நீங்கள் அது இன்னைக்கு செய்யலாமா வேண்டாமானாக்கா, என்னை பொறுத்தவரை நான் அந்த திதி அஷ்டமி திதி அமாவாசை அதுக்குள்ளே போகலை. அது இல்லாமல் இருந்தாலும் அதை இங்கே அது பார் பார்ப்பதை தடை சொல்லவில்லை, அது பார்ப்பது கடமை, அது பார்க்க வேண்டிய தேவையில்லை என்று என்னுடைய சொல், என்னுடைய வார்த்தை. அப்படி பார்க்கும்போது குரு சந்திரன் காம்பினேஷன் இருந்தால் போதும், நிச்சயமாக அவர் வாழ்க்கையில் அந்த நாளை தேர்ந்தெடுத்ததற்கு மிக சிறப்பாக இருக்கும். இதை விட இன்னொரு விஷயம்னாக்க, அந்த குரு சந்திரனை பார்க்கின்ற நாள் முகூர்த்த நாளாக இருந்தால் இன்னும் சிறப்பாக இருக்கும். அவர் ஜாதகத்தில் எந்த விதமான தோஷங்கள் இருந்தாலும் விலகி போகிறதுக்கு வாய்ப்பு இருக்கும். இன்னொன்று சொல்லிடுறேன், தோஷம் விலகியது என்றால் அவருக்கு அந்த நாள் தான் அமையும். அவரை அதை பார்க்காமல், எதையுமே வேலை நோக்கம் பார்க்காம செய்கிறாங்கன்னா, நான் சொல்லக்கூடிய விதி முறைப்படி அமையுதுன்னா அவனுக்கு எந்த தோஷமும் இல்லாதவனுக்கு இயற்கையாக அமையும். இதுதான் உண்மை. அந்த வகையில் பார்க்கும்போது இந்த வேலை நோக்கம் என்பது மிக சிறப்பான. இதுக்கு மட்டுமல்ல, இதற்கு மட்டும் இல்லை, உங்களோட ஒருத்தர் பிஸ்னஸ் செய்கிறாரு, டைப் வச்சிருக்காரு, நீங்கள் ஒரு ஆள்கிட்ட ஒரு பணம் கொடுக்கல் வாங்கல் வச்சிருக்கீங்க அப்படின்னாக்கா, இந்த குரு சந்திரன் பார்வை உள்ள ஆளுகளிடம் பணத்தை கொடுப்பதும் வாங்குவதும் இருந்தால் நிச்சயம் அந்த பணம் கொடுத்தா கரெக்டாக வரும். இதுதான் உண்மை. நீங்கள் இது இல்லாமல் வேறு நபர்கிட்ட பணம் கொடுக்கல் வாங்கல் இருந்தால் நிச்சயம் பணம் வராது. இது விட இதை விட விஷயம் இன்னொரு விஷயம் என்னென்னா, நீங்கள் எந்த ஒரு செயல் செஞ்சாலும் சரி சார், என்றைய நாளாக இருந்தாலும் அன்றைய நாள் அந்த குரு சந்திரனை பார்க்க வேண்டும். மிக இன்னொரு விஷயம், சூரியனையும் பார்க்கின்ற நாளாக இருந்தால் உங்களை வெற்றி கொள்வது கடினம். இது எழுதி வைத்துக் கொள்ளுங்கள். குரு சூரியனையும் சந்திரனையும் பார்க்கின்ற நாள் நீங்கள் செலக்ட் பண்ணி அன்றைக்கி ராகுகாலம் யமகண்ட கரிநாள்லாம் தேவையில்லை. திதி சூன்யம் திதி கர்ணம் அதெல்லாம் எப்படி வேணாலும் இருக்கட்டும், நீங்கள் பாருங்க, பார்க்க வேண்டாம், அது இல்லை. ஆனால் நான் சொல்கின்ற நாள் குரு சந்திரனையும் சூரியனை பார்க்கின்ற நாள் நீங்கள் ஒரு நல்ல நாளாக தேர்ந்தெடுத்து ஒரு செயலை ஆரம்பித்தால் மிக சிறப்பாக இருக்கும் என்பது கணித என்னோட கணிப்பு. ஆனால் திதி சூன்யம் போயிட்டீங்கன்னாக்க மாறுபட்ட விஷயங்கள் நிறையா இருக்குது. அதாவது மூல நூல்களில் படித்திருக்கும் இப்போ நடக்கக்கூடிய விஷயத்துக்கும் சம்மந்தமே இருக்காது. நீங்கள் ஒரு விஷயத்தை உதாரணத்துக்கு ஒரு விஷயம் எடுத்து, திங்கள் கிழமையும் அஷ்டமியும் சேர்கின்ற நாள் நீங்கள் ஒரு விஷயத்தை ஆரம்பிச்சின்னா உங்களோட ஆயுள் காலம் முழுவதும் அது உங்களை தொடர்ந்து வரும். உதாரணத்துக்கு ஒரு பிஸ்னஸ் ஆரம்பிக்கிறீங்க, அஷ்டமி என்னைக்கு ஆரம்பி ஆரம்பிச்சுன்னா யாரும் ஆரம்பிப்பாங்களா? நோ சான்ஸ், ஒத்துக்கவே மாட்டாங்க. ஆனால் திங்களும் அஷ்டமியும் சேர்கின்ற நாள் நீங்கள் ஒரு விஷயத்தை ஸ்டார்ட் பண்ணீங்கன்னா ஆயுள் முழுவதும் உங்களை தொடர்ந்து வரும். அந்த பிஸ்னஸ் இருந்துகிட்டே இருக்கும்.
ஆயுள் முழுவதும் உங்களுடைய ஆயுள் முழுவதும் அந்த பதவியில் நீங்கள் தலைமை பதவியில் இருந்து கொண்டே இருப்பீர்கள். இப்படி சொன்னால் யாரும் ஒத்துக்க மாட்டாங்க. ஆனால் இதுதான் உண்மை. என்னோட அனுபவத்தில் செக் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு அப்படி செக் பண்ணி பார்க்கணும்னா கடந்த கால வாழ்க்கையில் அரசியல் தலைவர்களோ, பிரபலமான ஒரு பிஸ்னஸ்மேனோ, ஒரு பிரபலமான நடிகர்களோ அவ வாழ்க்கையில் நீங்கள் என்னைக்கு ஸ்டார்ட் பண்ணீங்க இந்த தொழிலை அப்படின்னு கேட்டு பாருங்கள். அன்றைக்கி இது அமையிறதுக்கு வாய்ப்பு நிறையா இருக்குது. எவ்வளவோ விஷயங்கள் இருக்கலாம், ஆனால் இதுவும் ஒன்று. அதே போல் ரொம்ப பேருக்கு வந்து திருமண வாழ்க்கையில் திருமண வாழ்க்கையில் வியாழ நோக்கத்தை பற்றி பேசிட்டோம். அதன் தொடர்ச்சியாக திருமணம் என்பது தள்ளி போகிறது. முப்பத்தி மூணு வயசுக்கு மேலே திருமணம், நாற்பத்தோரு வயசுக்கு திருமணம் அப்படின்னா ஜாதக அமைப்பு எப்படி இருக்கும்? இருக்கிறது ஒன்பது கிரகம், பன்னெண்டு ராசி, இருபத்தேழு நட்சத்திரம் தான். இருபத்தேழு நட்சத்திரம் அமயோகங்கள் தான். எப்படி சொல்கிறது சார்? எனக்கு தெரிஞ்சு எனக்கு நண்பர்கள் நீங்களே சொல்லுவீங்க, முப்பத்தி ரெண்டு வயசு ஆச்சு திருமண வாழ்க்கை எப்போ நடக்கும், நடக்குமா? அந்த முப்பத்தி ரெண்டை கடந்தவனே அந்த நபருக்கு வாழ்க்கையில் பயம் வந்துடும், ஆணோ பெண்ணோ. திருமணம் நடக்குமா இல்லையா சொல்லுங்கள் சார். அது வரைக்கும் திருமணம் எப்போ நடக்கும், எந்த வயசு நடக்கும்னு கேட்டுக்கிட்டு இருக்கவங்க முப்பத்தி மூணு நெருங்கினவனே ஒரு பயம் வந்துடும். சார் நல்லா பாருங்க, திருமணம் நடக்குமா இல்லையா அதை சொல்லுங்கள் நீங்கள் முதல்ல, அப்புறம் மற்றது பேசிக்கலாம். ஏன் பயப்படுறீங்க? இல்லை சார், எவ்வளவோ பெண்கள் பார்த்து மணப்பெண் பார்த்தாச்சு, போகாத கோயிலிலே பண்ணாத பரிகாரம் இல்லைங்கும்போது அவங்களுக்கு அந்த பயம் வந்துடும், திருமணம் நடக்குமா இல்லையான்னு பாருங்கள் சார். பெரும்பாலும் பார்த்தீங்கன்னாக்கா ராகுவின் அமைப்பு அவளுக்கு ஜாதகத்தில் அவளுக்கு இடர்பாடு தரக்கூடிய அளவுக்கு அமைந்தால் நிச்சயமாக முப்பத்தி மூணுக்கு மேலே திருமணம் நடக்கும். அப்போ முப்பத்தி மூணுக்கு மேலே என்னாக்கா முப்பத்தி மூணா, முப்பத்தி நாலா, முப்பத்தி ஏழா, முப்பத்தி ஒன்பதா, நாற்பத்தி ஒன்றா என்ன செலக்ட் பண்ணுறது? நிச்சயமாக ராகு தசையில் யாருக்கெல்லாம் ராகு தசை கேது புத்தியோ ராகு தசை சனி புத்தி வருதோ நிச்சயமாக அவளுக்கு அந்த புத்தி காலகட்டத்தில் திருமணம் என்பது நடக்காது. நடந்தால் அந்த திருமண வாழ்க்கையில் நிச்சயம் பிரிவு உண்டாகும். ராகு தசை ராகு தசை வந்து ராகு தசையில் கேது புத்தியோ ராகு தசை சனி புத்தியோ திருமணத்தை நீங்கள் உள்ளுக்கு மற்ற கிரகங்களை கிரகங்களை ஆராய்ச்சி செய்யாமல் ஒத்தி போடுவது நல்லது. நீங்கள் அதுக்கப்புறம் ஆய்ந்து நீங்கள் சொல்வது வேற. மேலோட்டமாக சொல்லும் போதே ராகு தசையா கேது புத்தியா திருமணத்தை தள்ளி போட்டுங்க, ராகு தசையா சனி புத்தியா தள்ளி போட்டுங்க, அதுக்கப்புறம் உள்ள ஆராய்ச்சி செய்து நீங்கள் சொல்றது உங்களுடைய கடமை. அதே போல ராகு லக்னத்திலோ ஏழிலோ இருப்பது, செவ்வாயோட ராகு சம்மந்தப்படுவது, இது லக்னத்திலோ ஏழிலோ இருப்பது நாலு எட்டு நாலு ஏழு எட்டு பன்னெண்டுல இருக்குது அப்படின்னா செவ்வாயுடன் ராகு சேர்ந்திருந்தால் திருமண வாழ்க்கையில் நிச்சயமாக அவர்களுக்கு ரொம்ப கஷ்டத்தை கொடுக்கும். கணவன் மனைவிக்குள்ள அண்டர் மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் அதிகமாக வந்து தொழில் ரீதியாகவோ மன ரீதியாவோ ஒரு பிரிந்திருந்ததா வாழ்க்கையில் ஒன்றுக்கு சேரக்கூடிய வாய்ப்பு வாய்ப்பு வரும். அதே போல் தாமதமான திருமணம் என்பதற்கு இதே தான். செவ்வாய் ராகு ஏழில் இருந்தாலும் சரி, எட்டு பன்னெண்டில் இருந்தாலும் சரி, நீங்கள் வாங்கி ரொம்ப பேரை வாங்கி பாருங்கள். திருமணத்தில் பிரிவு, அதாவது முப்பத்தி மூணுக்குள்ளே நடந்திருந்தால், முப்பத்தொன்றுக்குள்ளே நடந்திருக்கு அப்படின்னாக்க அந்த திருமண வாழ்க்கையில் அவங்க பிரிஞ்சு தான் வாழ்வாங்க. ஒருவேளை ரெண்டு பேரும் கணவன் மனைவி ஒற்றுமையாக இருந்து வாழ்ந்துட்டாங்கன்னா அந்த முப்பத்தி மூணு வயசுக்கு மேலே தான் அவங்க வாழ்க்கையில் சந்தோஷத்தை கொடுக்கக்கூடிய காலகட்டம் வரும். அது வரைக்கும் சண்டை போட்டுட்டு இருப்பாங்க. தொழில் ரீதியாக கணவன் வெளிநாட்டிலேயே வெளி மாநிலத்தில் இருப்ப வெளி மாநிலத்திலே இருக்கலாம். ஆனால் ஒற்றுமை என்பது முப்பத்தி மூணு வயசுக்கு மேலே தான் வரும். நீங்கள் எழுதி வைத்துக் கொள்ளுங்கள். வருகின்ற ஜாதகத்தை ஏற்கனவே பிரிவு ஏற்பட்டு ஒற்று ஒற்றுமையானவர்களை கேட்டு பாருங்கள். இந்த மாதிரி கிரக அமைப்பு இருக்க வாய்ப்பு இருக்குது. உங்களுடைய பாணியில் எத்தனையோ விதிகள் இருக்கலாம், ஆனால் இது இந்த விதியும் ஒன்று. ஆய்ந்து செய்து பாருங்கள். அப்போ இன்னொரு கேள்வி வரலாம். சார், ஒரு பையன் கேட்டான்னு சொன்னீங்கல்ல, திருமணம் நடக்குமோ என்னமோ, நடக்காதா, திருமணம் நடக்குமா நடக்காதா அப்படி ஒரு கேள்வி வருது ஐயா. அப்படிப்பட்ட ஆளுகள் எப்படி சார் ஜாதகம் இருக்கும்? எனக்கு தெரிஞ்சு எங்கள் வீட்டில் ஒரு அண்ணன் ஐம்பத்தி ரெண்டு வயசாச்சு, அறுபது வயசாச்சு, நாற்பத்தொம்பது வயசாச்சு. இப்போ திரு இனிமேல் திருமணம் பண்ணாலும் புண்ணியம் இல்லைன்னு அவர் விலகி போகிறாரு. நாங்கள் அவருக்கு ஏதாவது துணையை தேர்ந்தெடுத்து கொள்ளலாம் முயற்சி பண்ணுறோம், நடக்கவும் மாட்டேங்குது. அப்போ திருமணமே நடக்காம எங்கள் வீட்டில் ஒருத்தர் அறுபத்தஞ்சு வயசு எழுபது வயசு ஆகி இறந்தே போயிட்டாங்க. எப்படின்னாக்கா இந்த மாதிரி கிரக அமைப்பு எப்படி சார் இருக்கும் அப்படின்னு ஒரு கேள்வி உங்கள்கிட்ட இருக்கலாம். இப்போ அதே தான் சொன்னதுதான். யார் யாருக்கெல்லாம் லக்னத்துக்கு இரண்டு லக்னத்துக்கு இரண்டு புறமும் ஏழாம் இடத்திற்கு இரண்டு புறமும் ஏ லக்னத்துக்கு இரண்டு புறமும் ஏழாம் இடத்துக்கு இரண்டு புறமும் இதே செவ்வாய் சனி, லக்னத்துக்கு இரண்டு புறமும் செவ்வாய் சனி, ஏழாம் இடத்துக்கு இரண்டு புறமும் செவ்வாய் சனி, அல்லது செவ்வாய் ராகு செவ்வாய் கேது, சுக்கிரன் ராகு சுக்கிரன் கேது, லக்னத்துக்கு இரண்டு புறமும் ஏழாம் இடத்துக்கு இரண்டு புறமும் சுக்கிரன் ராகு சுக்கிரன் கேது இருந்து அந்த லக்னத்தையும் ஏழாம் இடத்தையும் செவ்வாய் சனி பார்க்கின்ற அமைப்பு இருந்தால் நிச்சயமாக திருமணம் என்பது நடக்கவே நடக்காது. நீங்க வேணா இந்த சாமியார் ஜாதகம், இப்போ உள்ள சாமியார் இல்லை, இப்போ உள்ள சாமியார் இல்லை, பழைய சாமியார் இருப்பாங்க இல்லையா, அந்த மாதிரி சாமியார் ஜாதகம்லாம் ஆவி அவங்களுடைய பிறந்த தேதியை இதுக்கு ஒரு புக்கு விற்கிது, ரிஷிகள் ஜாதகம் விற்கும். அது வாங்கி பார்த்தீங்கன்னா நான் சொல்லக்கூடிய அமைப்பு அதில் இருக்கும். திருமணமே செய்து கொள்ளாமல் ரிஷியானவர்கள் சாமியார்கள் ஜாதகம் பார்த்தீங்கன்னா இந்த அமைப்பு இருக்கும். இது போக வந்து பல தலைவர்கள் திருமணமே ஆகாமல் கூட இருந்திருப்பாங்க. அந்த மாதிரி ஜாதகத்தை எடுத்து பார்த்தீங்கன்னா இந்த அமைப்பு அதில் இருந்தே இருக்கும், நிச்சயமாக இருக்கும். திருமணமே ஆகாமல் இருக்குது.
அதை எடுத்து பார்த்தீங்கன்னா இந்த அமைப்பு இல்லாமல் இருக்காது. எல்லாம் என்ன சார் சுக்கிரன் சொல்கிறீங்க? சுக்கிரனுக்கு ஏழாம் இடத்துக்கு இருப்பவரும் சுக்கிரன் கேதுவோ சுக்கிரன் ராகுவோ, லக்னத்துக்கு முன்பு சுக்கிரன் ராகுவோ, வேற எந்த கிரகம் இருக்கக்கூடாது, இது மட்டும்தான் இருக்கணும். அதுக்கப்புறம் அங்கே இப்போ உதாரணத்துக்கு லக்னத்துக்கு மூணில் சுக்கிரன், பதினொன்றில் ராகு. சார் பன்னெண்டுலையும் ரெண்டுலையும் கிரகம் இல்லையே, மற்ற கிரகங்கள் பார்க்குமே, அதுதான் அந்த ரெண்டு தான் பின்னாடி இருக்குது. அதே மாதிரி லக்னத்துக்கு ஏழுக்கு எட்டுலையும் ஆறுலையும் கிரகம் இல்லை, அஞ்சுலையும் நாலுலையும் கிரகம்னு வச்சுங்களேன், வேற எந்த கிரகமும் இல்லை, இருந்தாலும் பாதிக்கும். செக் பண்ணி பாருங்கள். பல சாமியார் ஜாதகத்தில் திருமணமே ஆகாதவங்க ஜாதகத்தில் இந்த அமைப்பு இருக்கும். ஆனால் அந்த லக்னத்துக்கு லக்னத்தையும் ஏழாம் இடத்தையும் மிக முக்கியமாக செவ்வாய் சனி பார்க்கணும், செவ்வாய் சனி இருக்கணும், இதையும் பார்த்துக்கணும். இல்லைன்னா லக்னத்தில் லக்னம் நின்ற சாரம், ஏழாம் இடத்துல நின்ற சாரம் ராகு சனியோட சாரமாக இருக்கணும். இதெல்லாம் இருக்கும் போது நிச்சயமாக நடக்காது. நீங்கள் என்னதை முட்டி மோதி நீங்கள் நாளைக்கு நடந்துடும் அடுத்த வருஷம் நடந்துன்னு சொன்னாலும் நடக்காது. இப்படிப்பட்ட ஜாதகங்கள் அதிகமாக ஆய்வு பண்ண வகையில் சொன்ன விதி தான் இது. ரைட்டு. வியாழ நோக்கம் திருமணத்தை பற்றி பேசணும், திருமணம் நடக்காத பற்றி, திருமண தாமதத்தை பேசினோம். இந்த திருமண தாமதத்தில் வந்து இந்த குரு சந்திரன் வியாழ நோக்கம் பார்க்கும்போது அந்த திருமண தாமதத்தில் வந்து இந்த ராகு அது நிற்குது சார், முப்பத்தி மூணு வயசுக்கு முன்னாடி நடக்குன்னு சொல்லிட்டேன், நான் கோச்சாரத்தை கரெக்ட் பண்ணிட்டேன். ஆனால் உங்க நல்லா இருக்கணும்னா என்ன சார் செய்யறதுன்னு ஒரு கேள்வி மனசில் வரும். நல்லாவும் இருக்கணும், சொந்தக்காரங்க அத்தை மக மாமா மக நல்லா இருக்கணும். ஆனால் எப்படி சார் இது வந்து இதை அவங்கள சம்மதிக்க வைக்கிறது? இப்போ நீங்கள் சொன்னவன எனக்கு ஒரு டவுட்டாக இருக்குது, இணைக்கலாமா வேண்டாமா அப்படின்னு டவுட் வரும். அப்படி வருதுன்னா அந்த கணவனோ மனைவியோ தொழில் ரீதியாக அவங்க குறிப்பிட்ட தசாபதி காலகட்டங்கள் பிரிந்திருக்கக்கூடிய சூழ்நிலை அமைப்புள்ள ஜாதகத்தை பொறுத்துக்கள். அந்த கணவன் வேலை ரீதியாக வெளியூரோ வெளி மாநிலமோ வெளிநாடோ இந்த மாதிரி பார்க்கக்கூடிய அமைப்பாக இருந்து ஒரு ரெண்டு வருஷம் கழிச்சு வருவார், அல்லது வசதி கூட்டமாக வருவாருனாக்கா அந்த வாழ்க்கை நல்லாயிருக்கும். இதுதான் உண்மை. ரைட்டு. அப்படி பார்க்கும்போது வியாழ நோக்கம் திருமண வாழ்க்கை. சரி சார், இவ்வளோ பேசுகிறோம், இவ்வளோ அனுபவிக்கிறதுக்கு வயசு வேணுமே அப்படிங்கும்போது அப்போ ஆயுள் பற்றி ஒரு கேள்வி வருது. பொதுவாகவே வந்து ஒருத்தர் என்னை பொறுத்தவரை யாராவது சார் ஆயுள் எனக்கு எத்தனை கேட்டாக்க ஜாதக ரீதியாக நான் சொல்வதில்லை. ஏன்னா ஒவ்வொரு தொழிலுக்கும் ஒரு தர்மம் உண்டு, தொழில் தர்மம் உண்டு. அது மாதிரி ஜோதிடத்துறையில் ஜாதக தர்மம்னு ஒன்று இருக்குது. ஒருத்தர் கேட்டவனையே ஆயில் கேட்டால் ஆயில் சொல்லக்கூடாது. உங்களுக்கு நூறு வயசு வர வாழ்னா வாழ்னா கூட நல்ல ஆயில் கெட்டி அப்படின்னு வார்த்தை சொல்லி தான் அனுப்பணும் அப்படின்பது எங்களுடைய முன்னோர்கள் சொன்ன வார்த்தை. இல்லை சார் சும்மா ஒரு நூறு வயசு சொல்கிற என்ன சார் இருக்குது அப்படி சொல்லிக்கலாம். யார் கேட்டாலும் உங்களுக்கு என்ன கவலை சார், தொண்ணூத்தஞ்சு வயசு நூறு வயசு அப்படின்னு சொல்லித்தான் அனுப்பணும். யாருக்கு ஆயிலை சொல்ல வேண்டும்?
ஹாஸ்பிட்டலில் அட்மிட் ஆகிருப்பாங்க வயசானவங்க, எழுபத்தஞ்சி வயசுக்கு மேலே, எழுபது வயசுக்கு மேலே. டாக்டரே பார்த்து கொஞ்சம் கவலைக்கிடமான சூழ்நிலை அப்படின்னு கையை விரிச்சிருப்பார். அப்படிப்பட்ட மூத்தவர்களின் பிள்ளைகள் வருவாங்க இல்லையா, பேரங்க வருவாங்க இல்லையா, அவங்க கேட்பாங்க, சார் என்னோடய தாத்தா வந்து எழுபத்தி எழுபது வயசு, எழுபத்தி நாலு வயசு இந்த மாதிரி இருக்கார், எண்பத்தி நாலு வயசு, தொண்ணூறு வயசு, டாக்டர் கையை விரிச்சிட்டாங்க, அவருக்கு ஆயில் எவ்வளவு அப்படின்னு கேட்டால் மட்டும்தான் சொல்லணும். உங்களுடைய முயற்சினால் இந்த மாதிரி இவருக்கு இந்த மாதிரி தசை, இந்த மாதிரி முடி வாய்ப்பு இருக்குது, இருந்தாலும் கடவுள் மூலம் நீங்கள் பிரார்த்தனை செய்யுங்க, நீடிக்க வாய்ப்பு இருக்குன்னு சொல்லணும். இதுதான் ஆயில் பற்றி இருக்கிறது. சின்ன குழந்தைய பெற்றிருப்பாங்க, சார் பையன் சார் ஏழு வயசு அஞ்சு வயசு சார், எப்படி சார் பையன் நல்லா இருக்கானா எல்லாம் சொல்லிடுவோம். கடைசியில் நல்லா பண்ண ஆயில் எப்படி சார்னு கேட்பான். அப்பயும் சரி, நீங்கள் மத்தியம ஆயில், இந்த ஆயில், கிட்ட ஆயில், நீடித்த ஆயில் அப்படின்னு மொத்தத்துக்கு நூறு வயசு நல்லா இருப்பான், போயிட்டு வாங்க. அப்படித்தான் ஆயில் விஷயத்துலையும் சொல்லணும் என்பது என்னுடைய தாழ்மையான கருத்து. கடைசி சார் சொல்லும்போது பேரை சொன்ன உடனே சில விஷயங்கள் சொல்லுவார் அப்படின்னு சொன்னார். ஒரு விஷயம் என்ன சார், பேர் சொல்கிறது பெரிய விஷயம் இல்லை. உதாரணத்துக்கு ஏற்கனவே ஒரு மீட்டிங்கில் சொன்ன மாதிரி தான், ஒரு குடும்பத்தில், எல்லா குடும்பத்துலையும் சொல்ல முடியாது, ஒரு சில குடும்பத்தில் முருகன் பேர் அதிகமாக வச்சுருப்பாங்க. முருகன் பேர் அதிகமாக வச்சுருப்பாங்க. சுப்பிரமணி, செந்தில், சரவணகுமார், வடிவேலு, ஆறுமுகம், கதிர்வேலு, இப்படிலாம் வரிசையாக வச்சுருப்பாங்க. வீட்டுக்கு வீடு இருக்கும். எந்த குடும்பத்தை எடுத்தாலும் இந்த பேர் இருக்கும், ஏதோ ஒரு பேராக இருக்கும். எல்லா ஒரு சில குடும்பத்தில் எங்கள் அப்பா வந்து முருகனுடைய தீவிர பக்தர், எங்கள் அண்ணன் தம்பி எல்லாருக்கும் முருகன் பேர், சித்தப்பா பேர் முருகன் பேர்னு சொல்லுவாங்க. அப்போ நான் பொதுவாக சொல்லும்போது, உங்கள் வீட்டில் என்னப்பா கவலை, முருகன் பேர் அதிகமாக இருக்குமே? ஆமாம் சார், எங்கள் வீட்டில் சித்தப்பா பெரியப்பா எங்கள் அண்ணன் தம்பி எல்லாருக்குமே முருகன் பேர் தான். அப்படின்னா அது வேலை முடிஞ்சுச்சு, நமக்கு கஷ்டமே இல்லை, ரைட்டுன்னு விட்டுடலாம். உங்களுக்கு க்ளோஸ் ஃப்ரெண்டு ஒருத்தர் முருகன் பேர் இருக்குன்னாக்கா அவர் சொல்றார், இல்லையே யாருமே இல்லையே. ஆமாம் ஒருத்தர் இருக்கார், வேற யாரும் இல்லையே அப்படின்னா, ஆ பார்த்தீங்களா நான் சொன்ன சரிதானே. யோ முருகனுக்கு நூற்றி எட்டு பேருக்கு மேலே இருக்கு, எந்த முருகன் பேர் அப்படின்னு என்ன சொல்றது? அன்ற பேசக்கூடிய, ஏன்னா அவர் ஜாதகம் தெரியாது, அவர் பேசுகிற ஜாதகம் தெரியும், தெரிஞ்சிருந்தா அது வேற மாதிரி, தெரியல. அன்னைக்கு ஓடக்கூடிய லக்னத்துக்கு அன்னைக்கு ஓடக்கூடிய லக்னத்துக்கு நாலாம் இடத்துல அன்னைக்கு சந்திரன் இருக்குன்னு வச்சுங்களேன். நாலாம் இடத்துல சந்திரன் இருக்கும் போது இந்த பேச்சு நடக்குது அப்படின்னா, அந்த அவர் வீட்டில் இருக்கக்கூடிய பேர் வந்து செந்தில்ன்ற பேர் இருக்கும். அவர் பேசக்கூடிய நபரில் முருகன் பேரில் பர்டிகுலராக செந்தில்ன்ற பேர் இருக்கும். அப்படி இல்லை அப்படின்னாக்கா அந்த பேரில் வந்து நிச்சயமாக வடிவேல்ன்ற பேர் இருக்கும். இந்த ரெண்டு பேர் தான் இருக்கும் முருகன் பேரில். சரி சார், அஞ்சாம் படமாக இருக்குது சார், பேசக்கூடிய அஞ்சாம் இடம் வந்துருச்சு, அது எந்த முருகன் பேர் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா கதிர்வேலுன்னு பேர் இருக்கும். கதிர்வேல்ன்ற பேர் இருக்கும். அன்றைக்கி பேசக்கூடிய நாளில் பார்த்தீங்கன்னாக்கா அன்றைக்கி நட்சத்திரம் விசாக நட்சத்திரம் இருக்குனாக்கா அவர் பேரில் வேல்முருகன்ற பேர் இருக்கும். வேல்ன்ற பேர் சுற்றி வரும் பேர்.
அன்னைக்கு பேசக்கூடிய நாள் ரெண்டாம் இடத்துல சந்திரன் இருக்கு அப்படின்னாக்கா, ரெண்டாம் இடத்துல சந்திரன் இருக்கு சார், அன்னைக்கு சூரிய நட்சத்திரம் பொதுவாக தான் இருக்கு சார்னாக்கா கார்த்திகின்ற பேர் இருப்போம். எட்டாம் இடத்துல சந்திரன் இருக்கு சார் அன்னைக்கு பேசக்கூடிய நாள் அப்படின்னாக்கா பேர் சரவணன் இருக்கும். சரண் ராஜன் கூட வச்சிருப்பாங்க, சரவணன் இருக்கும். பாகிஸ்தானத்தில் சந்திரன் இருக்கு சார், ஒன்பதாம் இடத்துல சந்திரன் இருக்கு சார் அப்படின்னாக்கா அவர் வீட்டில் என்ன பேர் இருக்கும்னாக்கா, அதாவது முருகனுக்கு பேர் அடுத்த பேர் வள்ளல் இருக்கும், வள்ளல் முருகன் வச்சுருப்பாங்க, கொடை முருகன் வச்சுருப்பாங்க. இதுக்கு நீங்கள் கேள்விப்பட்டிருக்க மாட்டீங்க இந்த பேர்லாம், ஆனால் அது இருக்குது, சிலோனில் வச்சுருக்காங்க இந்த பேர்லாம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னாக்கா பத்தாம் இடத்துல முருகன் இருக்குனாக்கா முருகனுக்கு பேர் வந்து வராது, சோலை முருகன் இருக்கும். பத்தில் சந்திரன் சோலை முருகன், சோலைமலை முருகன் பேர் வச்சுருப்பாங்க. இந்த மாதிரி முருகன் பேரில் ஒரு சில விஷயங்களை உங்களுக்கு கோட் பண்ணியிருக்கேன். நீங்கள் இதை அப்படியே இந்த ஸ்தானங்களை பாவங்களை ஆராய்ச்சி பண்ணி சொன்னீங்கன்னா நீங்கள் இன்னும் சில சொல்லிடலாம். இன்னொன்று பார்த்தீங்கன்னாக்கா குருசாமின்னு இருக்கும். ஒன்பதாம் இடத்துல குரு சந்திரன் தான் குருசாமின்னு பேருப்பாங்க. குருசாமின்றதாக்கா நீங்கள் ஒன்று குரு மகான்ற வேணாம், குருசாமியில் முருகன் பேர் தான் வரும். அதே போல் பார்த்தீங்கன்னாக்கா விசாகன் பேர் வச்சுருப்பாங்க, ரத்னகுமார் வச்சுருப்பாங்க, ரத்ன தீபன் வச்சுருப்பாங்க. இதுவும் ஒன்பதாம் இடத்துல இருந்தால் தான். விசாக நட்சத்திரம் இருந்தாகும் போது குமரன் பேர் இருக்கும், குமரேசன் இருக்கும். இந்த ரத்னான்ற பேர் இருந்தால் ஒன்பதாம் இடத்துல சந்திரன் இருந்தாக்க இருக்கும். இந்த மாதிரி பல விதங்களில் நீங்கள் செக் பண்ணிட்டு செக் பண்ணிட்டு சொன்னீங்கன்னா வந்துட்டு போகிற முருகன் பேரில் என்ன பேருன்னு சொல்லலாம். பேசிட்டே இருக்கலாம். எனக்கு அனுமதி அளித்த அண்ணன் விஜய பூபதிராஜன் அவர்களுக்கும் அவருடைய நிர்வாகிகளுக்கும் ஏரியா பொறுமையாக கேட்டுக்கொண்டிருந்த எனது இனிய சான்றோர்களுக்கும் என் வணக்கத்தை கூறிக்கொண்டு என் உரையை முடித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
நல்லதொரு சிறப்பான கருத்துக்களை வழங்கிய கேஜி குமரன் ஐயா அவர்களுக்கு மீனாட்சி அண்ணா அவர்கள் பொன்னாடை போர்த்தி கௌரவிப்பார்.